கடமையில் போலீசார் கூட இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான இந்து பெருமக்கள் கீரிமலையிலே கண்டகி தீர்த்தத்திலே தீர்த்தமாடுகிறார்கள்.
குதிரை முகத்தை மனித முகமாகவும் கீரி முகத்தை மனித முகமாக மாற்றி சிறப்புக்குரிய இந்த தீர்த்தக்கரையில் தான் இன்றைய தினம்.
ஆடி மாதத்திலே வருகிற அமாவாசை நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். தேர் வடத்தை இழுக்காது நின்ற பொழுது தேர் சற்று அங்கே தளம்பியது. உண்மையிலே வரலாற்று அற்புதம்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்துக்களை பொறுத்தவரை இன்றைய பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை விரதம் இன்றைய தினத்திலே பார்த்தீங்கன்னா பிதிரலுக்காக பிடிக்கப்படுகின்ற அந்த விரதம், அதாவது இறந்தவர்களை நினைவு நிறுத்தி இறந்தவர்களுக்காக அவர்களுடைய ஆத்ம சாந்தி பிரார்த்தனைக்காக இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆடி அமாவாசை விரதம்ன்றது வந்து இந்துக்களால் மிகவும் சிறப்பாக இன்றைய இந்த மற்ற அமாவாசைகளை விட ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஈழத்தில் இருக்கக்கூடிய, இலங்கையில் இருக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி வாய்ந்த ஒரு தீர்த்தக்கரையில் வந்து இடம்பெறுகின்ற அந்த ஆடி அமாவாசை நிகழ்வுகளை பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா மாவட்டபுரம் கந்தசுவாமியினுடைய தீர்த்தோற்சவம் அந்த இடத்துல இடம்பெற்று கொண்டு இருக்கின்றது. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கீரிமலையில் இருக்கக்கூடிய நகுலேஸ்வரர் நகுலேஸ்வரர் ஆலயம் இருக்குது. கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயம், அங்கே இருக்கின்ற அந்த கண்டகி தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தீர்த்தக்கரையெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மிகவும் புனிதமான அந்த ஒரு தீர்த்தக்கரையில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் இன்றைய தினம் அந்த அங்கே தீர்த்தமாடி, அதாவது தங்களுக்குரிய அந்த பிதிர்களுக்குரிய அந்த பிதிர்க்கடன்களை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வாங்க அங்கே இடம்பெறுகிற காட்சிகள் மற்ற இந்த தீர்த்தத்தினுடைய சிறப்புகள் என்ன என்ற தொடர்பாக தொடர்ந்து வர காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வழமைக்கு மாறாக அதிகளவான மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கடந்த வருடம் கூட நான் இந்த இடத்துல வந்திருந்தேன். அவ்வளத்திற்கு இந்த அளவிற்கு இல்லை ஆட்கள். ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள், அதோட போலீசார் கூட பாதுகாப்பில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதிகளவான போலீசாரை பார்க்கக்கூடிய மாதிரி அந்த வாயில் பகுதியில் கூட இப்போ நீங்கள் இந்த இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. உள்ளுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடமையில் இருப்பார்கள்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே இருந்து பார்க்க தெரியுது அங்கே இவ்வளோ பேர் நிற்கணும்ன்றது. அவ்வளோத்துக்கு வந்து சன நெரிசல் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. ஏன்னா நிறைய பேர் வந்திருக்கிறோம். புலம்பெயர் உறவுகள், முக்கியமாக புலம்பெயர் தேசத்துலேருந்து வந்திருக்கார்கள். இந்த முறை அதிகமாக இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நார்மலாக இதில் பார்க்க விளங்கும் புலம்பெயர் தேசத்துலேருந்து வந்தார்கள் நிறைய இருக்கணும்ண்டு. இப்பொழுது நாங்கள் அந்த தீர்த்தக்கரையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். அதாவது அந்த கடற்கரையை நோக்கி போய் கொண்டிருக்கோம். கீரிமலை கடற்கரையை நோக்கி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா வாயில் பகுதியில் ஒரு பிள்ளையார் ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையாரை வணங்கி விட்டு செல்வதுதான் வழமை. பிள்ளையார் ஆலயத்திலே வணக்கத்தை செலுத்தி கொண்டு அது தொடர்ந்து உள்ளுக்கு போவோம். போய் பார்ப்போம் உள்ளுக்கு என்ன மாதிரி என்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்குது, எவ்வளவு பேர் அந்த பூஜை வழிபாடுகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், சிறப்பிக்கிறார்கள் என்ற தொடர்பாக தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ பேர் நிற்கணும். உண்மையாகவே இது ஒரு இந்த ஆடி மாசத்துல வார இந்த அமாவாசை வந்து சிறப்பான அமாவாசை. மற்ற அமாவாசைகளை விட இந்த அமாவாசை வந்து நாங்கள் அந்த கடமைகளை நிறைவேற்றுவதால் பார்த்தீங்கன்னா எல்லா அமாவாசைக்கும் உரிய அந்த பலன் வந்து இந்த இடத்துல வந்து சேரும் என்றதான் ஐதீகம். அதோடு பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவிலான அந்த ஒரு வழிபாடு, கடன் என்று கூட சொல்லலாம். பிதிர்கடன் நிறைவேற்றுதல் என்று தான் சொல்வார்கள். இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு பேர் வந்து இந்த தீர்த்தக்கரையில வந்து நீராடி கொண்டிருக்கிறார்கள். பாவங்களை போக்கக்கூடிய இந்த கந்தகி தீர்த்தம் என்று சொல்லப்படுகிற இந்த தீர்த்தக்கரையில வந்து நிறைய பேர் நீராடி அதற்கு பிறகுதான் அவர்களுடைய அந்த கடன்களை வந்து செய்கிறார்கள். வழியாலே பூஜாரிகள் இருக்கிறார்கள், குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் தங்களுடைய அந்த இறந்தவர்களுக்குரிய அந்த பூஜைகளை இந்த இடத்துல நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கலாம். அதோடு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம்தான் இங்கே மாவிட்டபுரம் கந்த சுவாமியினுடைய தீர்த்தோற்சவம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினம் தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. தேர் திருவிழா காணொலிகள் கூட என்னுடைய இந்த யூடியூப் தளத்திலே பதிவேற்றிருக்கிறேன். பார்க்க முடியும், பார்க்க வேண்டியவர்கள் தேவையானவர்கள் அந்த இடத்துல போய் பார்த்துக் கொள்ளுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமிகள் வந்திருக்கிறார்கள். தீர்த்தமாடி முடிந்து சுவாமிகளுக்குரிய அந்த பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கிறார். வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் இருக்கிறார். அவருக்கு அருகில் பார்த்தீங்கன்னா அங்கே சைட்டில் வந்து பிள்ளையார் இருக்கிறார். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பக்கத்தில் வந்து சிவபெருமான் உமாதேவியார் இருக்கிறார். மூன்று தெய்வங்களும் வந்து நீ தீர்த்தமாடி விட்டு இப்பொழுது இதில் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிற மக்கள் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இப்படியான ஒரு நிகழ்வு இடம்பெறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு இன்னும் ஒரு தனிச்சிறப்பாக இருக்குது. ஆடி அமாவாசைக்கென்று வருபவர்கள் இந்த இடத்துல இறைவனையும் வழிபட்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா அந்த பிதிர்க்கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதாவது எள்ளு தண்ணி இறைத்து அந்த கடன்களை இறைத்து நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்திலே ஈழத்தில் இருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்தவர்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். ஏனென்றால் அவர்களுக்கு இப்படியான கொடுப்பனவுகள் அவர்கள் வாழ்கிற அந்த நாடுகளிலே கிடப்பது என்பது அரிது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இங்கே இருக்கிறார்கள். இப்போ இந்த நேரம் இங்கே இருக்கிறவர்களுக்கு புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்திருக்கிறவர்கள் அதிகளவானவரை நாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்களுக்கு வந்து இந்த நேரம் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் தங்கட இடத்திலே தங்கட அப்பாவோ அம்மாவுக்கோ யாருக்கோ நாங்கள் இந்த இடத்துல வந்து இறந்தவர்களுக்கு தாங்கள் பிதிர்க்கடன்களை வந்து நாங்கள் இந்த இடத்துல நிறைவேற்றோம்ன்றது வந்து நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த வாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது. கிடைத்தவர்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது என்ன பார்த்தீங்கன்னா வயதானவர் ஒரு ஆள் இருக்கிறார். அந்த வயதானவர் வந்து கடலுக்குள்ள இருக்கும் பொழுது அவரை வந்து அந்த இடத்துல, அதாவது இந்த பகுதி வந்து நிறைய கற்கள் கல்கள் கூடிய பகுதி, அதாவது இந்த கடலுக்குள்ள வைக்க பார்த்தீங்கன்னா கல்லு தான் நிறைய இருக்கும். இந்த கரை கரையாண்டிய பகுதியில் கூட அப்படி கல்லு தான் நிறைய இருக்கும். ஆனால் அவர்கள் அந்த பாதுகாக்கும் நோக்கில் வந்து சிலர் வந்து இந்த இடத்துல செயற்பாடு கொண்டிருக்கிறார். அதோட புதுதாக அந்த இடத்துல நீங்கள் பார்த்திருப்பீர்கள், புதிதாக இறங்குவதற்குரிய அந்த படிகள் கூட அந்த இடத்துல அமைக்க வைத்திருக்கிறார். இந்த இடத்திலே தங்களுக்கு இறந்தவர்களுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு அதைத் தொடர்ந்து குருமார்களுக்கு வந்து தட்சணையாக கொடுப்பார்கள். அரிசி, மரக்கறிகள் எல்லாமே அந்த இடத்திலே வைத்து அந்த குரு தட்சணையாக அந்த இடத்திலே அவர்களுடைய ஆத்ம சாந்தி, ஆத்மா வந்து சாந்தி அடையணும், அதாவது வந்து முத்தி பெறணும் என்றதுக்காக வேண்டி தங்களுடைய சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வந்து அந்த இடத்தில் இருக்கிற குருமார்களுக்கு தங்களால் முடிந்ததை தானம் தர்மம் செய்வார்கள். தானம் செய்வார்கள் என்று கூறுவார்கள். அந்த இடத்துல அரிசி, கீரை, என்னென்னு சொல்ற மரக்கறிகள் எல்லாமே சேர்ந்து அந்த இடத்துல தானம் செய்வார்கள். நிறைய மக்கள் இந்த இடத்துல குவிந்திருக்கிறது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய குருமார்கள் நிறைய பேர் இந்த இடத்துல பூஜைகளையும் வழிபாடுகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதோட இந்த இடத்துல ஒரு விசேஷமான விஷயம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்தக்கரையில வந்து பக்கத்துல கேணியும் ரெண்டு இருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். கீரிமலையிலே வந்து இரண்டு கேணிகள் இருக்கின்றது. ஆண்களுக்கான ஒரு கேணி, பெண்களுக்கான ஒரு கேணி. அந்த கேணியில கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ தீர்த்தம் ஆடிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்து பார்க்கக்கூடிய இந்த கேணி தான் பார்த்தீங்கன்னா தீர்த்தர் கேணி என்று சொல்லுவார்கள்.
அதாவது கடலை கடலுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியது, ஆனால் கடலுடன் கலக்காத மாதிரி பெரும்பாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. அங்கே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இசை நிகழ்வுகளும் இடம்பெற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இங்கே என்ன ஒரு மனவர்த்தமான விஷயம் நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் கோயிலுக்கு ஆக்கள் போனாலும் நீங்கள் பார்க்கலாம், அங்காலே அந்த அருகில் இருக்கக்கூடியவர்களை பாருங்கள், யாகசம் பெறக்கூடியவர்கள் எண்ணிக்கை வந்து மிக அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. இந்த ஆலயத்துக்கு செல்லக்கூடிய வீதி முழுவதுமே இரு மருங்கிலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கண்கூடா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரு மருங்கிலுமே பார்த்தீங்கன்னா அந்த யாசகம் பெறக்கூடியவர்கள் அந்த இடத்துல இருக்கிறார்கள், அமர்ந்திருக்கிறார்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் கவலைக்குரிய விடயம். இந்த இடத்துல அன்னதானங்கள் கூட வழங்கப்பட்டு கொண்டிருக்கும் அந்த மண்டபத்திலே. ஆனாலும் எனக்கு கவலையை தந்த விடயம், இருமரங்கு நாங்கள் வாசலில் தொடங்கினிலிருந்து கோயிலுக்கு உள்ளுக்கு கோயிலுக்கு என்ன அந்த தீர்த்தக்கரைக்கு உள்ளுக்கு போகும் வரையும் பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு பக்கங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா யாசகர்கள் அதிகமாக இருக்கக்கூடியதையும் பார்க்கக்கூடியமாக இருந்தது. மன வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இன்றைய இந்த ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகள் மற்றும் இந்த தீர்த்தோற்சவம், இந்த தீர்த்தத்தினுடைய சிறப்புகள் என்பது தொடர்பாக வயர்புக வர்ணனையாளர் மதுரகவி அவர்களுடன் நாங்கள் தொடர்ந்து கதைக்கலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். வரலாற்று பிரசித்தி பெற்ற நகுலேஸ்வர பெருமானுடைய ஆலயம் அருகிலே அமைந்த கண்டகி தீர்த்த வழிபாடுகளிலே எங்களுடைய புண்ணிய பூமியாகிய இந்த தெய்வீக தரிசனத்திலே இன்று வரலாற்று சிறப்போடு மாவை கந்தன் மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய தீர்த்தோற்சவம் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சகிதமாக தேர் திருவிழா நடைபெற்றது. நாங்கள் ஒரு செய்தியை குறிப்பிட வேண்டும், நேயர்களுக்கு அது விளங்காது. நேற்று மிகச் சிறப்பாக தெற்கு பிரகாரத்திலே முருகப்பெருமான் வலம் வருகிற பொழுது தேர் வடத்தை அவர்கள் இழுக்காமல் இருந்த வேளையிலே தேர் தானாக அசைந்ததை எங்களுடைய மாவையாதீன பேரரசு இரத்தின சபாபதி குருக்கள் ஐயா அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். உண்மையிலே வரலாற்று அற்புதம் மாவைக்கந்தனுடைய அந்த அற்புதம் வரலாற்று அற்புதம். தேர் வடத்தை இழுக்காது நின்ற பொழுது தேர் சற்று அங்கே தளம்பியது. தானாக நின்ற தேர் அசைந்தது. இந்த சனல்லே தான், இந்த யூடியூப் தளத்திலே தான் நான் இந்த செய்தியை குறிப்பிடுகிறேன் மதுரகவி. ஆமாம், வரலாற்று சிறப்போடு உலகமெங்கும் வாழுகின்ற இந்து பெருமக்கள் இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதத்தை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்பு மிகுந்த கீரிமலை கண்டகி தீர்த்தத்திலே இந்த ஆடி அமாவாசை பிதிர் தர்ப்பண வழிபாடுகள் நடைபெறுகிறது. அதே போல கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு அமிர்தகளி மாமாங்கேஸ்வரர் ஆலயத்திலும் இந்த வேளையிலே அங்கே தீர்த்தோற்சவம், மாமாங்கேஸ்வரருடைய தேர் நேற்று வலம் வந்தது, இன்றைக்கு தீர்த்தோற்சவம் நடைபெற்றது. உண்மையிலே வரலாற்று சிறப்போடு சூரிய சந்திரர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ராசியிலே சஞ்சரிக்கின்ற புனிதமான நாள் அமாவாசை. அத்துடன் தேவர்களும் அமாவாசையிலே அதிபர்களாக இருக்கிறார்கள். பூமியிலே உள்ளவர்களை பொறுத்த மட்டிலே ஒவ்வொரு அமாவாசையும் பிதிர் கர்மங்களுக்கு இன்றியமையாதது. அன்பான நேயர்களே, இந்துக்களே, இந்து பெருமக்களே, நாங்கள் இந்த அமாவாசையை சிந்திக்க வேண்டும். வெறுமனையே எங்களுடைய வழிபாடுகள் அல்ல, எங்களுடைய உற்சவங்கள் அல்ல, பிதிர் தர்ப்பண வழிபாடுகள் எல்லாம் நிரந்தரமான உண்மையான இந்த ஞான பூமியிலே, இந்த சிவபூமியிலே இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான இந்து பெருமக்கள் கீரிமலையிலே கண்டகி தீர்த்தத்திலே தீர்த்தமாடுகிறார்கள். அதிகாலை அஞ்சு மணி அளவிலே மாவைக்கந்தன் தீர்த்தோற்சவத்துக்காக ஆலயத்திலே இருந்து எழுந்தருளிய திருக்காட்சியை நாங்கள் பார்த்தோம். பல தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலேதான் பிதிர்களை தென்புலத்தார் என்று கூறுகிற மரபு பண்டை தமிழர்களிடத்திலே இருந்து வருகிறது. இன்றைக்கு தண்ணீர் எள்ளும் தண்ணீரும் இறைத்தல், பிண்டம் போடுதல் என்பவை பழந்தமிழர்களாலே கடைப்பிடிக்கு வந்த ஒரு கடைப்பிடித்து வந்தவை. அமாவாசையிலே விரதமிருந்து முன்னவர்களை, எங்களுடைய பிதிர்களை சாந்தி பெறச் செய்கின்ற, முத்தி அடைய செய்கின்ற வழிதான் இன்றைக்கு கீரிமலையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஞான பூமியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சித்தர்கள் வாழ்ந்த இந்த ஞான பூமியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிதிர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். அன்பான நேயர்களே, இந்த பிதிர் வழிபாடு என்பது அவசியம் செய்ய வேண்டும். பன்னிரண்டு மாதங்களிலே பன்னிரண்டு அமாவாசை. அந்த அமாவாசை வழிபாடுகளை நாங்கள் குறைத்தாலும் ஆடி மாதத்திலே வருகிற அமாவாசை நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஆடி அமாவாசை பிதிர் கர்மங்களுக்கு மிகவும் உகந்த வழிபாடாக அமைந்து விடுகிறது. ஆடி அமாவாசை செய்ய வேண்டும் என்று ஞான நூல்கள் நமக்கு எடுத்துரைக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய முன்னோர்களுக்கு முத்தி அளிக்கின்ற ஒரு வழிபாடாக இந்த ஆடி அமாவாசை வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீர்த்தங்கள் இறைவனின் அருள் நிறைந்த நீராக காட்சியளிக்க கண்டகி தீர்த்தம். கண்டகி தீர்த்தத்துக்கு இருக்கிற ஒரு சிறப்பு என்னென்றால், உலகத்திலே கண்டகி தீர்த்தம் பிரசித்தமானது. ஏனென்றால் இந்தியாவிலே இருந்து தன்னுடைய நோயை குணப்படுத்துவதற்காக மாருத பிரவீக வல்லி என்பவள் கீரிமலைக்கு வந்தாள். சாந்தலிங்க எங்களுடைய நகுல முனிவருடைய ஆசீர்வாதம் பெற்றவள் மாருத பிரவீக வல்லி. மாருத பிரவீக வல்லி தனக்கு ஏற்பட்ட குண்மை நோய் தீர வேண்டும், குதிரை முகம் மாற வேண்டும் என்று எண்ணினாள் அல்லவா அவள் வந்தாள். சாந்தலிங்க சுவாமியினுடைய ஆசீர்வாதத்தோடு வடபுலத்துக்கு வந்தாள், இலங்கைக்கு வந்தாள்.
கதிர்காமத்துக்கு வந்தார். மாணிக்க கங்கையிலே தீர்த்தமாடி வடபுலத்திலே நகுலேஸ்வர பெருமானுடைய இந்த நகுலமுனிவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சேத்திரத்துக்கு தீர்த்தக்கரைக்கு வந்தவள் நகுலமுனிவருடைய ஆசீர்வாதத்தோடு தீர்த்தமாடினாள். அவளுடைய குன்ம நோய் தீர்ந்தது, அவளுடைய குதிரை முகம் மாறியது. அப்படி மாருதப்புரவீகவல்லிக்கு அந்த விமோசனம் கொடுத்த கடவுள் எங்களுக்கு ஏன் தரமாட்டார்? தருவார் நிச்சயமாக. நம்பிக்கை வேணும், நம்பிக்கை தான் வழிபாடு. ஆகவே இன்றைக்கு இந்த நம்பிக்கையோடு தங்களுடைய பிதிர்களுக்கு பிதிர்கள் முக்தி பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பல்லாயிரக்கணக்கானவர்கள் இப்பொழுது அதிகாலையிலே இருந்து கண்டகி தீர்த்தத்திலே கீரிமலையிலே தீர்த்தம் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே பிதிர்களை திருப்திப்படுத்துகின்ற மகிழ்விக்கின்ற ஒரு வழிபாடுதான் ஆடி அமாவாசையிலே தீர்த்தமாடுதல், பிதிர் வழிபாடு செய்தல், தர்ப்பணம் பிண்டதானம் நிறைவேற்றுதல் என்பது ஆண்டுதோறும் கீரிமலையிலும் நகுலேஸ்வரத்திலும் மட்டக்களப்பு அமிர்தகழி மாமாங்கேஸ்வரத்திலும் நடைபெற்று வருகிறது. ஆகவே அந்த வகையிலே இந்த தட்சநாயன தொடக்கம் வழிபாட்டுக்குரிய நாளாக அமைந்து விடுகிறது. தட்சநாயனம் என்று சொன்னால் ஆடி மாதம். ஆடி மாதம் என்று சொன்னால் எங்களுடைய ஆடி மாதத்தை பற்றி நவாலியூர் சோமசுந்தர புலவர் தங்கத்தாத்தா என்று சொல்லுகின்ற அந்த தமிழ் புலவன் பேசினார். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தமானது தோழர்களே, கூடி பனங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்ட தின்னெல்லாம் தோழர்களே என்று ஆடிப்பிறப்பினுடைய தட்சநாயத்தினுடைய ஆரம்பத்தை தன்னுடைய கவிதைகளாலே அழகுபடுத்தியவன் நவாலியூர் சோமசுந்தர புலவர். ஆமாம், அதை தொடர்ந்து ஆடி மாதத்திலே வருகிற ஆடி செவ்வாய், ஆடி மாதத்திலே வருகிற ஆடி வெள்ளி, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, இவ்வாறெல்லாம் நாங்கள் அடிக்க கொண்டு போகலாம். ஆனால் எதிர்வருகின்ற ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலக வேர்க்கோட்டம் என்று புகழப்படுகின்ற பேசப்படுகின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய துவயா ஆரோகண விழா, கொடியேற்ற பெருவிழா அற்புதமாக அமைய இருக்கிறது. அந்த வகையிலேதான் உண்மையிலே எல்லா இந்து பெருமக்களும் இன்றைக்கு கீரிமலைக்கு வந்திருக்கிறார்கள், சிவபூமிக்கு வந்திருக்கிறார்கள். தங்களுடைய முன்னவர்கள் தங்களுடைய பெற்றோர்களுடைய அந்த பிதிர் தர்ப்பணத்துக்காக வந்து இப்பொழுது மெல்ல மெல்ல ஒரு சில அன்பர்கள் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள், இல்லம் நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி. அவர்களுடைய முகங்களை பார்க்கிறோம். இன்றைக்கு அப்பாவுக்கு பிண்டம் பற்றினோம், அப்பாவுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்தோம், தற்ப வழிபாடுகளை நிறைவேற்றினோம் என்ற மகிழ்ச்சியில வீட்டுக்கு போகிற சமூகத்தை பார்க்கிறோம். அன்பான நேயர்களே, ஆடி மாதத்திலே தெச்சநாயகத்திலே ஆடி அமாவாசையிலே தீர்த்தம், அதாவது கண்டகி தீர்த்தத்திலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் அங்கே ஆடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடல் அமைதி காத்து இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இந்த அழகான செவியோடு உங்களுடைய வர்ணனையாளர் மதுரகவி. வணக்கம் நேயர்கள்.
தீர்த்தக்கரையிலே நீராடி பிதிர்க்கடன்களை நிறைவு செய்தவர்கள் தற்பொழுது பார்த்தீங்கன்னா கீரிமலையில் இருக்கிற கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்திற்கும் சென்று அங்கு கூட தம்மவர்கள் மோட்சம் பெறுவதற்கான அந்த மோட்ச அர்ச்சனை என்று சொல்லப்படுகின்ற அந்த அர்ச்சனையை கூட இந்த இடத்திலே செய்து கொண்டு செல்கிறார்கள். அதாவது ஒரு சிவன் ஆலயத்திலே இந்த அர்ச்சனை செய்வது என்பது பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அந்த வகையில் கீரிமலை நகுலேஸ்வரர் ஆலயத்திற்கு மக்கள் வருகை தந்து தங்களுடைய அந்த மோட்ச அர்ச்சனையும் செய்து கொண்டு இங்கிருந்து செல்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இந்த வருடம் வந்து இந்த நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆடி அமாவாசை வந்து மற்ற வருடங்களை விட இந்த வருடம் இங்கே ஈழத்திலே கீரிமலையிலே நகுலேஸ்வரத்திலே இந்த தீர்த்தக்கரையிலே மிகவும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய இந்த சிறப்பு வாய்ந்த இந்த நாள் நாளினுடைய இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளைத்தான் என்னுடைய இந்த காணொலியினூடாக உங்களுக்கு காண்பிப்படுத்தியிருக்கிறேன். காட்சி காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாது காமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.